Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி புதுசாக ரெண்டு வார்த்தையை சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் காலையில் வந்து பன்னீர்பட்டர்மசாலா செய்கிறதுக்காக நான் வந்து தக்காளியும் முந்திரியும் வேக வச்சுருக்கேங்க. அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகுது. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், வீடியோ மூவ் ஆகும். பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட்டு மருதாணி வச்சுங்க, அதுதான் உங்களோட ஷேர் பண்ணின்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் மருதாணி வச்சுருக்கேங்க. மருதாணி வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹீட்டாக உடம்பு இருந்தாலும் அது வந்து குளிர்ச்சியாக்கும், உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அப்புறம் பித்தம் இருந்ததுன்னா பித்தத்தை எடுக்குங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பித்தம் லைட்டாக இருக்கும். அதனால் நான் ரொம்ப நேரம் வச்சேன்னா அப்படியே ஒரு மாதிரி கருப்பாயிரும். அதனால் 1 hour வச்சுட்டு எடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வச்சுது. அப்படியே வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்படியே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்ம 1 hour கழித்து எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் 1 3 எடுத்து வச்சுருக்கேங்க. 1 இல்லை 3 எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன கொஞ்சம் நார்மல் வெங்காயம், அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியும் முந்திரியும் வேக வச்சேன் இல்லையா, அது கொஞ்சம் சூடாக இருக்குது, அதை ஆறட்டுன்னு அப்படியே வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அந்த மசாலா ஐட்டம் ஃபுல்லாக போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கணுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியும் முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த எண்ணெயிலேயே. தக்காளி முந்திரி நல்லா வெந்துடுச்சு, இருந்தாலும் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான மசாலா போட்டுக்கலாங்க. இது வந்து நான் கலருக்காக காஷ்மீர் சில்லி வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது காரம் இருக்காது இல்லையா, அதனால் நார்மல் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா தனியாத்தூள், அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சமாக ஊற்றிக்கணும், ஏன்னா எல்லாமே எண்ணெயில் வந்து வதங்கிறதுனால கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து பன்னீர்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பன்னீர் எடுத்து போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இனிப்பு லைட்டாக இருக்கணுன்றதுக்காக நாட்டு சக்கரை நான் போடுவேன். இந்த க்ரீம் போடுவாங்க, அது போடும்போது வந்து அது கரெக்டாயிரும். நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றுவேன், க்ரீம் போட மாட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை, நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துப்பேன். அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் இருந்தால் தான் அது வந்து பன்னீர்பட்டர்மசாலா நல்லாயிருக்கும். அதனால் இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா அழகுக்காக வச்சுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ரெடி. அப்படியே முட்டை பாப்பாக்காக, அப்புறமா மதியத்துக்கு காலைக்கு வேறு யாருனா வேணுன்றதுக்காக அவங்களுக்கு முட்டை.
நல்லா இருக்குதா? எவ்வளோ மணி?
என்ன?
30 rupees. மூணுமா?
ஒன்று கொஞ்சமாவது.
ஏய் வகிமா
29 rupees D. 29 rupees.
வகிமா அங்க பாரு.
நல்லா இருக்குது.
பாகிஷா.
அப்புறம் வேற என்ன?
அப்புறம் வேற என்ன?
அதான் அவருக்கு ட்ரெஸ் டிஷர்ட்டு. யாருது?
பாலாஜி.
சாப்பிடு சாப்பிடு. ஆரிச்சு ஆரிச்சு ஆரிச்சு.
ஏங்க அந்த சிக்கனை தடவி விடுங்க வரேன்.
Baca.
இது யாருக்கா?
Baca.
லட்டுக்கா? சிக்கன். அவன் எங்க அங்கேயே பார்த்துக்கிறான். சூப்பராக இருக்கு.
没来来，
இது அழகா இருக்குது மொழி. அழகா இருக்கு. இந்த மாதிரி தான் அவளுக்கு நல்லா இருக்குது. ட்ரெஸ் போய் பூந்து வாரின்னு வந்துட்டான்.
来，
அப்புறம் அது என்னடி சைஸு?
அப்புறம்
அதுவே
来，来，来，来，
அது எஸ், அவன் எல் சொன்னான். எவ்வளோ பெருசா இருந்திருக்கும் பாரு. அப்போ அவனுக்கும் வாங்கினேன், அவன் எடுத்து உள்ள வச்சுக்கினான். இது ஃபேஸ் வாஷ், அவனும் இதே தான் வாங்கினான்.
யாருக்கு?
சந்தோஷ்.
ஃபேஸ் வாஷ் நாங்களும் ஒன்று வாங்கினடி மொழி.
சொல்கிறேன்.
என்னது இதெல்லாம்?
Face wash
face wash என்ன கம்பெனி? ஜூடோவா?
ஜூடியோ.
ஜூடியோ. ஜூடியோ.
இது ஃபேஸ்
ஜூடியோ. இது எல்லாமே ஃபேஸ் வாஷ் தானா?
நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி.
எல்லாம் ஃபேஸ் வாஷ் ஒன்று ஒன்றா. அப்புறம் ஒரு டிஷர்ட். அவன் என்ன கலர் எடுத்துருந்தான்?
அவன் எடுக்கல, அவன் அதுக்கு பதிலாக தான் ஃபேஸ் வாஷும் சென்ட்டும் வாங்கிக்கிறான்.
டிஷர்ட்.
வேணான்ட்டான், விட்டுட்டான்.
இது ரெண்டு எடுத்து வந்து எனக்கு எவ்வளோ ஆச்சு?
இல்லை, இது ஒன்று தான் எடுத்தான்.
இதே அது.
அதுவும் பாலாஜி தான். அவன் ஒன்று தான் கேட்டான், வேற கலரே கேட்கல. வேணாடா அப்படின்ட்டான்.
அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்த?
அது வந்து லிப் பாம் வாங்கினேன்.
ஏய் எனக்கு இந்த கலர் ஒன்று வாங்கி கொடுத்துச்சு.
எடுத்துக்கோ, அது அங்கேயே
ரெட்டு சிவப்பு தானே?
Lip balm.
Lip balm. Lip balm.
இது வந்து லிப்ஸ்டிக்கு.
இது வந்து காஜல்.
இது வந்து லிப்ஸ்டிக்கு. இதுவும் ஜூடியோ தானா?
எல்லாமே ஜூடியோ தான்.
ஜூடியோ.
இது 79 காஜல்.
இதுவும் ஜூடியோ. ஜூடியோ அப்படியே வருமா? ஆமாம், ஜூடியோ.
இது வந்து 99 ஐலைனர்.
ஐலைனர். என்ன ஜூடியோவுக்கு இறங்கிட்டு இருக்கிற?
இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சும்மா வைப்ஸ்.
ஓகே, அவ்வளோதான், பாய்.
இப்போ பார்த்திங்கன்னா மதியம் lunch வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிங்க. பிரியாணி செய்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை வாங்கினது இருந்தது. உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் போன வீடியோவில். அந்த கீரை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சிறுபருப்பு, கீரை, பூண்டு, வெங்காயம், தக்காளி, சீரகம், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு தாளிச்சிட்டேன். பன்னீர் பட்டர் மசாலாவில் உப்பு நான் சேர்த்துருக்கேன், ஆனால் சொல்ல மறந்துட்டேங்க. அதனால் வந்து சொல்லிட்டேன், இந்த இப்போ சொல்கிறேன் நான். அப்புறம் சிக்கன் 65 சாதங்க. இதுதான் மத்தியானம் lunch. எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா 3 மணிக்கு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. திங்கக்கிழமை ஸ்கூலுன்றதுனால கிளம்பிட்டாங்க.
ட்ரெஸ்ஸு நீ லூஸாக லூஸாக எடுத்து வந்துக்கிற.
3லேருந்து 4 வயசுல இருந்தாங்க.
பாய் சொல்லு. நல்ல வேலை மோடிமா ட்ரெஸ்ஸு. வேறு ட்ரெஸ் இல்லையா?
வேற தங்கம்.
இங்கே வாடா, வேற போட்டுக்கடா. நல்லா இல்லைடா, வாடா. முன்னாடி மூக்கு உறிஞ்சிருக்கிற அப்படியே.
ஒடியா ஒடியா.
ஏ அதெல்லாம் வாணா வா, சரி விட்டுருடி. இந்தா இது போட்டுக்கு வாடா.
என்ன
திரும்புடா.
ஆமாம். ஏய்
ஏய்
முத்தம் கொடுக்கலன்னா அடி. குழந்தை ஊருக்கு போகும்போது என்ன லூசு மாதிரி முத்தவன் கொடு, அதனால அவனுக்கு கோவம் வருதான். அச்சே
நல்லா கரெக்டாக
கேப் வேணுமா?
ஏண்டி இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டு இருந்தேன்.
ஏ
ஸ்லிப்பர் போடு வைமா.
இங்கே வா, இங்கே பாருடா, இங்கே பாரு,
வைக்குமா போடு.
இங்கே பாருடா, இங்கே பாரு லட்டு. ஏய் ஒரு வாட்டி அது பார்க்குது அது முட்டைக்கணி. இங்கே பாருடி, இங்கே பாருடி. பாக்குதா வராத.
பாய் சொல்லு தாத்தா. அப்பு குத்து,
பாய்.
அப்பு குத்து தாத்தாக்கு.
வரேன் வரேன். சரணுக்கு பாய் சொல்ல.